Hello friends, எளிதில் ஒடிந்து விழும் முருங்கை மரத்தில் இவ்வளவு மருத்துவ குணங்களான்னு உலகமே இந்த முருங்கையை பற்றி ஆச்சரியமாக பேசுகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். குழந்தையின்மைக்கு தீர்வு முருங்கையான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாமே. குழந்தை இல்லைங்கிறவங்க இந்த முருங்கைக்காயை சாம்பார் பொரியல்னு பண்ணி சாப்பிட்டோம்னா தாது பெருகுமே. அது இல்லாமல் இந்த முருங்கைக்கீரைக்கு விந்து கட்டின்னு ஒரு பேர் இருக்கு. இது கர்ப்பப்பையின் குறைகளை போக்கி கருத்தரித்தலை ஊக்குவிக்குமே. இந்த முருங்கைப்பூ பால் வந்து நரம்பு தளர்ச்சியை போக்கும், ஞாபகத்திறனை அதிகரிக்கும். இந்த பால் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமே. முருங்கைப்பூவை வந்து ஒரு பத்து எடுத்துக்கோங்க. தண்ணியில் போட்டு நல்லா அலசிட்டு ஒன்றரை கப்பு பாலில் கொதிக்க வைக்கணுமே. இதுக்கு சர்க்கரை வேணும்னு அவசியம் கிடையாது. பனங்கற்கண்டு வேணும்னா சேர்த்துக்கலாமே. இதை அறுபது நாள் நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா மலட்டுத்தன்மை நீங்கிடுமே, தாது சத்து அதிகமாயிடும். ஃப்ரெண்ட்ஸ், இதை குழந்தை இல்லைங்கிறவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாமே. இந்த முருங்கை இலையை உருவி காம்பெல்லாம் எடுத்துட்டு ரசம் வச்சு சாப்பிட்டோம்னா கை கால் வலி நீங்குமே. இந்த முருங்கை இலையில இரும்பு, தாமிரம், சுண்ணாம்பு சத்துன்னு நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த முருங்கைக்கீரையை நெய்யில் வதக்கி சாப்பிட்டோம்னா ரத்த சோகை போயிடுமே. நமக்கு நல்ல முடி நீளமாக வளரும். இரத்த சீதபேதி, வயிற்றுப்புண், வாய்ப்புண் இதெல்லாம் போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். அது இல்லாமல் கண் நோய்க்கும் இந்த முருங்கை வந்து நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த முருங்கைக்காயை அடிக்கடி நம்ம சாப்பாட்டில் சேர்த்துக்கிட்டோம்னா ரத்தமும் சிறுநீரும் நல்லா சுத்தமாயிடுமே. இந்த முருங்கைக்காய் சூப்பு நமக்கு ஜுரம் வந்துட்டாலோ இல்லை மூட்டு வலி வந்தாலுமே சரியாயிடுமே. தாய்ப்பால் சுரக்கிறதுக்கும் இந்த முருங்கைக்கீரையை சாப்பிட்றது ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இந்த முருங்கை இலையில நூறு கிராமில் தொண்ணூற்றி ரெண்டு கலோரி இருக்குன்னா பாருங்க. இது மரத்தில் விளையக்கூடிய விட்டமின் மாத்திரைன்னு கூட இதை சொல்லலாமே. இது ஞாபகத்திறனை அதிகரிக்கும், கேன்சர் வர்றதையுமே தடுக்குமே ஃப்ரெண்ட்ஸ்.
உலகில் உள்ள பல நாடுகளுக்கு இந்த முருங்கை இலை பொடி, பூவில் வர்ற பொடி, காய் இதெல்லாம் வந்து ஏற்றுமதி பண்ணுறாங்களே. அதுக்கு காரணம் இதில் உள்ள அபாரமான மருத்துவ குணம்தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆஸ்துமா, சளி போன்ற சுவாச கோளாறுக்கும் இந்த முருங்கைக்கீரை சூப்பு ரொம்ப நல்லது. இப்படி சத்துள்ள முருங்கைக்கீரையை காய் ரெண்டு நாளைக்கு ஒரு முறை நிச்சயமாக சேர்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.